எங்க இவரை இன்னும் காணா? போனா போன இடம், வந்தா வந்த இடம். ஏங்க இவ்வளவு நேரமா எங்கங்க போய் சுத்திட்டு வரீங்க? காலுக்கு தான் ஒரு செருப்பு வாங்கி போட வேண்டியதானே?
எங்கம்மா, இந்த மாதம் சம்பளம் வந்ததுக்கப்புறம் தான் வாங்கி போடணும். கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் வீட்டு செலவுக்கே காசு சரியா இருக்கு. எங்கம்மா செருப்பு வாங்குறது?
என்னது, கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறமா? அப்ப நீ என்ன சொல்ல வர? என்னை கல்யாணம் முடிச்ச பின்னாடி தான் நீ ரொம்ப கஷ்டப்படுறியோ?
அப்படி சொல்லம்மா, கல்யாணம் ஆனால் எல்லாத்துக்கும் ஏதாவது செலவு வரும்ல, அதை சொன்னேன் நான். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கஷ்டப்படுறேன்னு நான் சொல்லவே இல்லையேம்மா.
நீ சொல்லலைனாலும் நீ சொன்னதுக்கு அதான் அர்த்தம். இங்க பாரியா, அடுத்த வாரம் எங்க சொந்தக்காரவங்க வீட்டு கல்யாணம் வருது, அதுக்கு நகை வாங்கணும். நீ தான் சீட்டு போட்டிருக்கீல, அதை எடுத்து எனக்கு நகை வாங்கிடலாம், என்ன சரியா?
இல்லைம்மா, அந்த சீட்டை வந்து நம்ம கடைசியில் எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அது இல்லாமல் அந்த சீட்டை எடுத்து தான் எங்கள் அம்மாவுக்கு வீடு கட்டி தரேன்னு சொல்லியிருக்கேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ உங்க அம்மாக்கு எங்கேயோ கடை வாங்கி வீட்டை கட்டு, எனக்கு சீட்டு பணத்தை எடுத்துட்டு வந்து கொடு, நான் நகை வாங்கணும்.
ஏம்மா நான் சொல்கிறதே கேட்கவே மாட்டேங்கிறேன். சரிம்மா, உன் ஆசை தானே, எடுத்து தரேன்.
இவள்கிட்ட என்ன பேசி புரிய வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கணவன் சீட்டு பணத்தை எடுக்க போயிட்டானா.
எங்க பணத்தை எடுக்க போனால வேற இன்னும் காணோம். காசை கொடுத்தா தானே போய் சீக்கிரமா நகை வாங்க முடியும்.
அம்மு அம்மு
என்னையா பணத்தை எடுத்துட்டு வந்துட்ட போல, கொண்டா கொண்டா.
அம்மு, நீ அவசரப்படுத்துனதுனால நிறையா காசு சீட்டு தள்ளி எடுத்துட்டேம்மா. நமக்கு நிறையா நஷ்டமாயிருச்சுமா.
யோ, எனக்கு நகை வாங்கி கொடுக்கறனா தான் உனக்கு எல்லாம் வரும். கொண்டா மத.
இந்தாம்மா பணம், பத்திரமா வச்சுக்கம்மா.
அதெல்லாம் எங்களுக்கு பத்திரமா வச்சுக்க தெரியும், நீ வேலைக்கு போற வழியை பாரு.
அம்மா பசிக்குதுமா, சாப்பாடு இருந்தா போடுமா.
ஏய் ஒன்றும் செய்யல, டீ கடையில போய் டீயை குடிச்சிட்டு வடையை தின்னுட்டு போய் வேலையை பாரியா போயா. சாப்பாடு வேணுமா சாப்பாடு.
தன்னோட தலைவிதி இப்படிதான் நினைச்சிட்டு கணவன் வெளியில போயிட்டானா.
டீ கடைக்காரே, ஒரு டீயை ஒன்று போடுங்க. என்னையா இப்போதான் பால் தீர்ந்து போச்சு, டீ கேட்டேன்னா எங்கிட்ட இருந்து நான் கொண்டு வரது? டீ இல்லையா? என்ன டீ கடைக்காரே, இந்த ஊருக்காரங்களாம் எப்படி எல்லாமே வசதியானவங்க போல. நீ வேற, இவங்க பூரா கஞ்சிக்கு செத்தவங்க. டீயை குடிச்சிட்டு காசே தர மாட்டாங்க. இவங்கள்ட்ட காசு வாங்கலாட்டியும் போதும் போதுன்னு ஆகி போயிடும். டீ கடைக்காரே, ஒரு டீ ஒன்று போடுங்க, அப்படியே வடை இருந்தா கொடுங்க. என்ன குமாரு, இப்போதான் பால் தீர்ந்துச்சு, இப்போ வந்து டீ கேட்குற, வடையும் தீர்ந்து போச்சே குமாரு. ஆண்டவன் நம்மளை ரொம்ப சோதிக்கிறான் டீ கடைக்காரே, நம்ம எது கேட்டாலும் கிடைக்கவே மாட்டேங்குது. ரொம்ப புலம்பாத குமாரு, கொஞ்ச நேரம் உட்காந்து ஓய்வு எடுத்துட்டு போ, மனசு நல்லா இருக்கும். சரிங்க டீ கடைக்காரே, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போறேன், அப்பதான் எனக்கும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். யார் நீங்க? ஊருக்குள்ள பார்க்க புதுசா இருக்கீங்க. அது நான் பக்கத்து ஊருக்கு போய்கிட்டு இருந்தேனா, அப்படியே ஒரு டீ குடிக்கலான்னு வந்தேன், டீ இல்லை. சரி, ஏன் இப்படி புலம்பிக்கிட்டு இருக்கீங்க? வாழ்க்கையில் அவ்வளோ பெரிய கஷ்டமா உங்களுக்கு? அது ஒன்றும் இல்லைங்க, என் பொண்டாட்டி தொல்லை தான் தாங்கவே முடியல. நகை வேணும் நகை வேணும்னு எப்போ பார்த்தாலும் உயிரை வாங்கிக்கிட்டே இருக்கா. இப்போ கூட பாருங்க, சீட்டு காசை கம்மியாக எடுக்க சொல்லி புது நகை வாங்க போறாளாம். இதெல்லாம் தேவையா நமக்கு? நகை கேட்டால் வாங்கி தர வேண்டியதானுங்க, அதுக்கு எதுக்கு இவ்வளவு சலிச்சுக்கிறீங்க? நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை தாங்க நம்ம செய்யணும். அதை விட்டுட்டு தேவையில்லாத விஷயங்களை செய்யவே கூடாது. சரி, உங்கள் வீடு எங்கே இருக்கு?
இந்த ஊர் ஆரம்பிக்கிற இடத்துல ஒரு வீடு இருக்கும் பாருங்க, அதுதான் எங்கள் வீடு. சரி சரி, நான் வரப்ப பார்த்தனே ஒரு அழகான வீடு, அது உங்கள் வீடு தானா? ஆமாம், அதை எதுக்கு நீங்கள் கேட்குறீங்க? இல்லை, எனக்கும் இது மாதிரி ஒரு அழகான வீடு கட்டணும் ஆசை, அதனால தான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை. சரி, எனக்கு வேலைக்கு நேரமாச்சு, நான் போயிட்டு வரேன். சரி, நானும் அப்படியே ஊரை சுற்றி பார்த்துட்டு நானும் கிளம்புறேங்க. கஸ்டமர் இருந்தால் பால் இருக்க மாட்டேங்குது, பால் இருந்தால் கஸ்டமர் இருக்க மாட்டேங்கிறாங்க. ஆண்டவன் எப்பயுமே நம்மளையும் சோதிக்கிறான், என்ன பண்ணுறது? டீ கடைக்காரே, நான் போயிட்டு வரேன். சரி குமாரே, போயிட்டு வா, சாயந்தரமா வா, உனக்காகவே பால் எடுத்து வச்சிருக்கேன்.
டீ கடையில உட்காந்துருந்தவன் ஒரு திருடனா. தன்னோட திருட்டு நகைய குமாரோட பொண்டாட்டிட்ட வித்தரலான்னு சொல்லிட்டு இவ பேராசை பிடிச்சவ இவள்கிட்டே கொடுத்தரலான்னு சொல்லிட்டு அவன் வீட்டுக்கு போனானா.
மேடம் மேடம்
யாருங்க நீங்க?
மேடம், நான் ஒரு நகை வியாபாரி. உங்கள் வீட்டுக்கார டீ கடையில் பார்த்தேன், நீங்கள் நகை வாங்குறதா அவர் சொன்னார். அதான் சரி, என்கிட்டயும் ஒரு நகை இருக்குது, உங்கள்கிட்ட அதை காட்டலான்னு வந்தேன்.
என்ன நகைங்க இருக்கு?
என்கிட்ட ஒரு நெக்லஸ் இருக்குது மேடம், இது ரொம்ப அழகான நெக்லஸ், எங்கேயுமே கிடைக்காது. பாருங்க, பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க.
எங்க கொடுங்க பார்க்கலாம். ஐயோ ரொம்ப அழகா இருக்கு. விலை ரொம்ப அதிகமா இருக்கும் போலயே.
விலை ரொம்ப அதிகம்லாம் இல்லை, இந்த நெக்லஸ் 2.5 லட்ச ரூபா தான், 5 பவுனு.
2.5 லட்சமா? ஐயோ என்கிட்ட 1 லட்ச ரூபா தானே இருக்கு.
அப்பேன்னு பார்த்து அவளோட அம்மா அங்க வந்தாங்களாம்.
அம்மா அம்மா மா வாமா. என்னடி கையில நெக்லஸ் வச்சிருக்க? ஆமாம்மா, இந்த நெக்லஸை வாங்கலான்னு பாக்குறேம்மா. இதை பாருமா, உண்மையான தங்கமா என்னன்னு. குடுடி பார்க்கலாம். இந்தாம்மா பார்த்து சொல்லு வாங்குறதுக்கு. அம்மா சொக்க தங்கம் தான் அம்மா, வாங்கு நல்லா இருக்கு. ஆமா விலை எவ்வளோ சொல்றாங்க? அம்மா 2.5 லட்சம் சொல்றாருமா. நீ எவ்வளோ அம்மா வச்சிருக்க? அம்மா என்கிட்ட 1 லட்சம் தாம்மா இருக்கு. அந்த ஆள் 1 லட்ச ரூபா சீட்டு தான் போட்டிருந்தேன், அதை எடுத்து கொடுத்துட்டு போயிருக்கான். ஏண்டி 3 லட்ச ரூபா சீட்டு போட சொல்லியிருக்க வேண்டியதானே? அம்மா இதையே அவன் கொடுக்க மாட்டேனாமா, அவங்க அம்மாவுக்கு வீடு கட்டணுமா. நான் தாம்மா பிடுங்கி வச்சிருக்கேன், குடு எனக்கு நகை வாங்கணும்னு. விடுமா அவன் கிடக்குறேன், பொண்டாட்டிக்கு ஒன்று செய்யணும்னா அப்படியே அழுவாங்க. இந்த ஆம்பளையிலே இப்படி தான் இருப்பாங்க. அம்மா ரேட்டு நீ பேசுறியா? சரி அம்மா நீ தள்ளு, நான் பேசி வாங்குறேன். தம்பி நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம்ப்பா. இவளோட புருஷனும் பொறுப்பே இல்லாதவன்ப்பா. 3 லட்ச ரூபா சீட்டு போட சொன்னா 1 லட்ச ரூபா சீட்டை போட்டு என் பிள்ளை கொடுத்துருக்கியாப்பா. 1 லட்ச ரூபா இருக்கு, அதை வாங்கிட்டு நகையை தாப்பா.
அம்மா, உங்களையும் பார்க்க பாவமாக இருக்குது, நல்லவங்களா வேற தெரியுறீங்க. உங்கள் மருமானை பார்த்தா கொஞ்சம் மோசமான ஆள் மாதிரி தெரியுது. சரி, உங்களுக்காக நான் இந்த நகையை கொடுக்குறேன், 1 லட்ச ரூபாயை கொடுங்க, வச்சுக்கோங்க.
ஐயோ இந்த உலகத்துல நல்ல மனுஷங்க இன்னும் இருக்காங்கப்பா. உன்னைய மாதிரி ஆளு இருக்கனால தான் இன்னும் இந்த உலகத்துல மழை பெய்யுது. அம்மா நகையை போய் உள்ள வச்சுட்டு அந்த காசை எடுத்துட்டு வா. சரிம்மா. அம்மா இந்தாம்மா பணம்.
இந்தா தம்பி, 1 லட்ச ரூபா இருக்கு, எண்ணி பாத்துக்கப்பா.
உங்களை மாதிரி நல்லவங்களை சந்தேகப்படக்கூடாது, அது ஆண்டவனுக்கே அழுக்காது. சரிம்மா, நான் போயிட்டு வரேன். அது அழகான நகை, போட்டுக்குங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும். நான் போயிட்டு வரேன்.
திருடே திருட்டு நகை இவங்க தலையில கட்டிட்டு அங்க இருந்து போயிட்டானா.
அடி அம்மு, சொக்கத்தங்கம் சொக்கத்தங்கம் சொக்க வைக்கும் சொக்கத்தங்கம், அவனை எப்படி ஏமாத்தி வாங்கினோம் பாரு. ஆமாம்மா, சீர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சீரே கொடுக்காம எனக்கு கல்யாணத்தை முடிச்சு வச்ச பத்தியா? உன் திறமை யாருக்குமா வரும்? அடியே போடி. சரி அம்மா, நான் போயிட்டு வரேன். நகை சூதானா? சரிம்மா.
வீட்டுக்குள்ள உட்காந்து நகையை போட்டு அம்மு நகையை பார்த்து பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாளாம்.
வேற எவ போட்டிருந்தாலும் இந்த நெக்லஸ் அவ்வளோ அழகா இருந்திருக்காது. என் கழுத்துக்கு வரவும் இந்த நெக்லஸ்க்கே ஒரு அழகு வந்துருச்சு. அதுவும் கம்மியான காசுக்கு நகை வாங்குறது அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. என்ன சும்மா வாங்கியிருந்தா இன்னும் சந்தோஷமா இருந்திருக்கும். என்ன பண்றது, படுபாவி காசை வாங்கிட்டு போயிட்டான் 1 லட்ச ரூபாய. என்னையா அதுங்களாட்டி வந்துட்ட, ஓட்டி கீட்டி பார்த்துட்டு வந்திருக்க வேண்டியதானே, காசு வேணும்ல.
அம்மு, ஏற்கனவே 12 மணி நேரம் வேலை பார்க்குறேன். இதுக்கு மேலே ஓட்டி பார்த்தேன்னா நான் காஞ்சி போயிடுவேன், தீஞ்சு போயிடுவேன், கருகி போயிடுவேன்.
வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் இல்லையா உனக்கு?
அம்மு, கழுத்தில் என்ன நகை புதுசாக இருக்கு? கௌரிங்க, எவ்வளோக்குமா வாங்கின?
யோ என்ன உங்க குடும்பம் மாதிரி கவரிங் நகையை போட்டு திரியிற குடும்பம் நினைச்சியா? இது தங்கம், சொக்க தங்கம், காசு கொடுத்து வாங்கியிருக்கியா?
ஐயோ அம்மு, இவ்வளோ பெரிய நகை வாங்குறதுக்கு ஏதுமா காசு?
நீ தான் 1 லட்ச ரூபா கொடுத்தீல, அதில் தான் வாங்கினேன் இந்த நகை.
அம்மு, நான் கொடுத்த 1 லட்ச ரூபாயில இவ்வளோ பெரிய நகையெல்லாம் வாங்கவே முடியாதே.
யோ உனைய மாதிரி எனக்கு என்ன புத்தியா இல்லாம இருக்கு? புத்திசாலித்தனமா எப்படி 1 லட்ச ரூபாய்க்கு இவ்வளவு பெரிய நகை வாங்கியிருக்கேன் பாரு. என் திறமையெல்லாம் வருமாயா உனக்கு? சுட்டு போட்டாலும் வராதியா?
அம்மு, ஏதாவது திருட்டு நகையா இருக்க போதுமா, தேவையில்லாம ஏதாவது பிரச்சனையில மாட்டிக்காதம்மா.
அதானே பார்த்தேன், ஓவாயில் என்னைக்கு நல்ல வார்த்தை வந்திருக்கு. திருட்டு நகையாம்ல, திருட்டு நகை. போ போய் பரோட்டா வாங்கிட்டு வா.
ஏம்மா, காலையிலையும் சாப்பாடு செய்யலை, மதியமும் செய்யலை, நைட்டும் செய்யலையாமா அம்மு? என்னம்மா இது கொடுமையா இருக்கு.
யோ என்ன உன்னைய கொடுமைப்படுத்தினாங்க? போய் எனக்கு ஒரு கொத்து பரோட்டா வாங்கிக்க, உனக்கு 2 சாதா பரோட்டா வாங்கிக்க போதும். நீ பாட்டில் உனக்கு கொத்து பரோட்டா வாங்கிக்காத, காசு வீணா போயிடும். யோ நின்னுக்கிட்டே இருக்காதியா, போய் வாங்கிட்டு வாயா. காலையில இருந்து எனக்கு எவ்வளவு வேலை. ச்சே.
சரின்னு சொல்லிட்டு என்ன பண்றது, நம்ம தலையெழுத்து ஆண்டவன் எப்படி எழுதியிருக்குன்ட்டு குமாரு புரோட்டா வாங்க போயிட்டானா. மறுநாள் காலையில அம்முவும் அவங்க அம்மாவும் வீட்டுக்கு வெளியே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்களாம்.
ஏண்டி அம்மு, நகையெல்லாம் போட்டு பாத்தியா, நல்லா இருந்துச்சா? அம்மா எனக்கு அழகா இருந்துச்சுமா, சூப்பரா இருந்துச்சு.
அப்பேன்னு பார்த்து அங்க ஒரு போலீஸ் ஆபீசர் வந்தாராம்.
சார் என்னங்க சார்?
அம்மா, ஒன்றும் இல்லை, ஒரு விசாரணைக்காக வந்திருக்கேன், பயப்படாதீங்க.
என்ன விசாரணை சார்?
அம்மா, நேற்று ஒரு திருடன் இந்த பக்கத்து ஒரு திருட்டு நகையை வித்திருக்கானா, அது விஷயமா தான் விசாரிக்கலான்னு வந்தேன். அந்த திருட்டு நகையை வாங்கினது யாருன்னு தெரிஞ்சா அவங்கள கைது பண்ணி ஜெயிலில் போட்டு பல வருஷம் தண்டனை கிடைக்கிற மாதிரி செய்யலான்னு இருக்கேம்மா.
அப்படி யாரும் இங்கிட்டு வரலையே சார். அது இல்லாம இந்த ஊர்ல யாரும் திருட்டு நகையெல்லாம் வாங்க மாட்டாங்க சார்.
இல்லைம்மா, விசாரிச்சதுல அந்த திருடன் நேற்று இந்த ஊருக்கு தான் வந்திருக்கான், இந்த ஊரில் தான் யார்கிட்டயோ நகையை வித்திருக்கான், எங்களுக்கு நல்லா தெரியும். சரிம்மா, நான் மற்றவங்கள்ட்ட போய் விசாரிச்சுட்டு யாருன்னு கண்டுபிடிக்கிறேன். நான் போயிட்டு வரேன்.
சார் இந்த உலகமே சரியில்லை சார், திருட்டு நகையெல்லாம் வாங்குறாங்க பாருங்களேன். சரிங்க சார், நீங்க போய் கண்டுபிடிங்க போங்க.
போலீஸும் அங்கிருந்து கிளம்பிட்டாராம். அம்மாவும் மகளும் பயந்து நடுங்க ஆரம்பிச்சிட்டாங்களாம்.
ஏண்டி அம்மு, நேத்தே நான் சொன்னேன் கேட்டியாடி? என்னம்மா சொன்ன நீ? நீ வாங்க தானம்மா சொன்ன, நீ தானம்மா விலையே பேசுன, இப்ப என்னைய சொல்ற? என்னடி அம்மு என்னைய சொல்ற? ஆமா, சொக்கத்தங்க சொக்கத்தங்கன்னு போ, போய் ஸ்டேஷன்ல போய் கம்பி என்ன. சரி அம்மு அமைதியாரு, நம்ம நகை வாங்கினதான் யாருக்கும் தெரியாதுல்ல, அப்படியே நம்மளே நகையை வச்சுக்கலாம், யார்ட்டையும் சொல்லாத. சரிம்மா.
என்னதான் அவங்க அம்மா தைரியமா மகளுக்கு ஆறுதல் சொல்லியிருந்தாலும் ரெண்டு பேருமே சோகமா தான் உட்காந்துருந்தாங்களாம். அப்பேன்னு பார்த்து அந்த திருடே வந்தானா.
அட பாவி, இப்படி எங்களை ஏமாத்திட்டியேடா, திருட்டு நகை எங்க தலையில கட்டி விட்டு போயிட்டியா? ஏய் முதல்ல எங்க காசை கொடு, உன் நகையை வாங்கிட்டு போடா.
நீங்க தான் பேராசைப்பட்டு திருட்டு நகையை வாங்கினீங்க, அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது.
டேய் திருட்டு பயலே, மரியாதை எங்க காசை நீ கொடுக்கலனா உன்னை போலீஸ்ட்ட புடிச்சு கொடுத்துருவோம் பாத்துக்க.
நீங்க என்ன என்ன போலீஸ்ல பிடிச்சி கொடுக்குறது? நானே போலீஸ்ல உங்களை சொல்லி கொடுத்துருவேன். நான் எப்ப நகையை திருடினாலும் உங்கள்கிட்ட தான் விற்பேன்னு சொல்லுவேன்.
அட பாவி,
அதுக்கப்புறம் நீங்க தான் ஜெயிலில் பல வருஷம் களி திங்கணும். அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா என் நகையும் என்கிட்டயே கொடுத்துருங்க, உங்க பணத்தையும் நான் தரமாட்டேன். அதை மீறி ஏதாவது பேசுனீங்க போலீஸ்ல உங்களை காட்டி கொடுத்துட்டு நானும் ஜெயிலில் இருந்துக்குவேன். எனக்கு ஜெயிலில் இருக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனா நீங்க ரெண்டு பேரும் 5 வருஷம் இல்ல 10 வருஷமா ஜெயிலில் இருந்து களி திங்கணும்.
அம்மா என்னம்மா இவன் இப்படி சொல்றியான், ஜெயிலு கீழுன்னு பயமுத்துறானேம்மா. அடியே இவன் பாட்டுல நம்மளையும் கை காமிச்சு விட்டான்னு வச்சுக்க, ஜெயில பிடிச்சு போட்டுறாங்கடி. ஏடி இந்த வயசான காலத்துல நான் எப்படி ஜெயில இருப்பேன்? அம்மா நீ போய் அந்த நகையை எடுத்துட்டு வந்து அந்த திருட்டு பயல்கிட்ட கொடுத்துடுறீ. அம்மா பணம் இருடி, பாதி பணம்னாலும் கேட்டு பாப்போம். தம்பி நகையை கொடுத்துட்றோம், பாதி பணமாச்சு கொடுத்துருப்பா.
ஏ கிழவி, உங்களை மாதிரி பேராசை பிடிச்சவங்களுக்குலாம் இதான் தண்டனை. ஒரு பைசா கூட தரமாட்டேன். ஒழுங்கா என் நகையை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துருங்க, நான் கிளம்புறேன். உங்களுக்கு பணமும் கிடையாது, பட்டாராமன் தான்.
அடியே பட்ட ராமன் தான் போடுவானா, நீ போய் நகையை எடுத்துட்டு வாடி. இந்தம்மா நகை, அடுத்த வாரம் கல்யாணத்துக்கு போட்டு போலான்னு இருந்தேம்மா. அடியே நம்மளை ஜெயில பிடிச்சு போட்டு காலை குத்தி விட்டுருவாங்க போல, கல்யாணத்துக்கு போறாளாம் கல்யாணத்துக்கு. கவரிங் நகையை போட்டு போ, கொண்டா நகைய. திருட்டு தம்பி இந்தாங்க உங்க நகை.
சரி நகையை குடுமா, கையிலே வச்சுக்கிட்டு இருக்க ஓ நகை மாதிரி. உங்களை மாதிரி ஆசை பிடிச்சவங்க இருக்கிறதுனால தான் என்ன மாதிரி ஆளுகளுக்கு பொழப்பே ஓடுது. நான் அடுத்த கிராமத்துக்கு போகணும், எனக்கு வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
இதே வேலையா தான் அலையறீங்களா திருட்டு தம்பி?
யாரை பார்த்து திருட்டு தம்பிங்கிற? நீ தான் திருட்டு கிளவி. ஆ, விலை கம்மியாக கிடச்சுனா திருட்டு நகையை கூட வாங்குவ. சரி திருட்டு கிளவி, போயிட்டு வரேன்.
அம்மா இவனுக்கு எவ்வளவு தைரியம் பாரேன், என்னை திருட்டு கிளவின்னு சொல்லிட்டு போறேன். அம்மா உனக்கு பார்த்தா ரொம்ப கவலையா இருக்கா? நான் அவர் வந்தா என்ன பதில் சொல்றதுனே தெரில, நான் வேற ரொம்ப அவரை திட்டிட்டேன். அதெல்லாம் உன் பிரச்சனைடி, நீ பாத்துக்க, எனக்கு மனசு சரியில்லை, நான் போயிட்டு வரேன்.
அம்மு வீட்டுக்கு வெளியே அழுதுகிட்டே உக்காந்துருந்தாளாம். அப்பன்னு பார்த்து குமாரும் அங்க வந்தானா.
அம்மு, ஏமா அழுதுகிட்டு இருக்க? என்னம்மா பிரச்சனை?
ஏங்க என்னை ஒருத்தன் ஏமாத்திட்டாங்க, நகையும் போச்சு பணமும் போச்சுங்க. அது திருட்டு நகையாங்க, நான் தெரியாம வாங்கிட்டேன்.
அம்மு என்ன சொல்ற? பணம் போச்சு நகையும் போச்சா? என்ன அம்மு சொல்ற, என்ன சொல்ற?
ஆமாங்க, நீங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணமும் போச்சுங்க, அந்த நகையும் வாங்கிட்டு போயிட்டாங்க. நான் தப்பு பண்ணிட்டேங்க, என்னை மன்னிச்சிருங்க.
அம்மு அழுகாத. வாழ்க்கையில மனுஷங்க தப்பு பண்றது இயல்பு தான். பணம் போனா போயிட்டு போகுது, நம்ம திரும்ப சம்பாதிச்சுக்கலாம். நீ மனசு கஷ்டப்படாத அம்மு, நீ மனசு கஷ்டப்படாத, நான் இருக்கேன்ல.
குமார் இப்படி சொன்னதும் அம்மு அவ செஞ்ச தப்பெல்லாம் உணர்ந்துட்டாளாம். குமார்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருந்தாளாம்.
ஏங்க என்னை மன்னிச்சிருங்க. சே, நான் இவ்வளோ தப்பு பண்ணிட்டேன், நீங்க இந்த மாதிரி பேசுறீங்களேங்க. நீங்க கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணுங்க.
அம்மு அழுகாத அம்மு, என் மனசு தாங்கல. நம்ம இனிமேலாவது சந்தோஷமா இருக்கலாம் அம்மு, சந்தோஷமா இருக்கலாம்.
சரிங்க.
இதோட இந்த கதையும் முடிஞ்சிருச்சான். இந்த கதையில இருந்து என்ன தெரியுதுன்னா, பேராசை என்னைக்குமே பெரும் நஷ்டமா தான் ஆகும்.
சரிங்க நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க.
கமெண்ட் பண்ணிருங்க, ஷேர் பண்ணிருங்க. நாங்க இன்னொரு கதையோட நாளைக்கு வரோம். பாய்.